அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ராம நவமியோட வரலாறும் ராமரோட வரலாறை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ராம நவமினா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக வரலாற்று உண்மைகள் நாங்கள் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ராமபிரான் நம்ம பூலோகத்தில் அவதரித்த நாளை தான் நம்ம ராம நவமின்னு சொல்கிறோம். இந்த ராமர் அவதரித்தற்கான காரணம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அயோத்தி ஆண்ட மன்னர் தான் தசரத சக்கரவர்த்தி. இவருக்கு கோசலை, சுமித்திரை, கைகேயி அப்படின்னு சொல்லிட்டு 3 மனைவிகள் இருந்திருந்தாங்க. அப்போது இவ்வளோ கொடிகட்டி பறந்த தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களோட குலகுருவான வசிஷ்ட முனிவர்கிட்ட குழந்தை பாக்கியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்குறாங்க. அதுக்கு அந்த முனிவர் நீங்கள் அரண்மனையில் ஒரு புத்திர காமேஷ்டிங்கிற யாகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த யாகத்தை அவங்க நடத்துகிறாங்க. யாகத்தோட தீயிலிருந்து யக்னேஸ்வரர் தோன்றி அவங்க ஒரு பாயாசத்தை கொடுக்குறாரு. அதாவது ஒரு குடுவையில் பாயாசம் கொடுக்குறாரு. அந்த குடுவையில் இருக்கிற பாயசத்தை மன்னர்கிட்ட கொடுத்துட்டு உங்களோட மனைவிகள் அருந்தணும் அப்படின்னு சொல்லி கட்டளையும் சொல்லிடுறாரு யக்னேஸ்வரர். அந்த மனைவிகள் 3 பேருமே பாயாசத்தை அருந்தினாங்க. அதன் பிறகு தான் இந்த பங்குனி மாதம் நவமி தினத்துல தான் நம்ம கோசலைக்கு ராமபிரானை பெற்றெடுத்துறாங்க. அப்புறம் கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனும் மகனாக பிறக்கிறாங்க. ராமர் வசிஷ்ட முனிவர்கிட்ட அவரோட வித்தைகள் எல்லாமே கற்று தேர்ந்தார். நமக்கே தெரியும் ராம பாணத்துக்கு இணை வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வில் வித்தையில ராமர் சிறந்து விளங்கினார். அப்புறம் மிதிலை அரண்மனையில் ராமபிரான் அந்த கைப்பட்டதால தான் பரமேஸ்வரோட வில் உடஞ்சிச்சு. அதனால தான் அவர் சீதையை மணம் முடிச்சார். இதோட கூனியோட சூழ்ச்சியில தான் கைகேயி பெற்ற வரத்தால அவங்க வனவாசம் போறாரு ராமர். இந்த வனவாசம் போகிற இடத்துல ராவணன்ங்கிற அரக்கர் இருக்காரு. அவரால் சிறைப்பிடிக்கப்படுறாங்க தேவி சீதை. அப்போது இந்த சீதையை தேடி சென்ற இடத்துல தான் சுக்கிரீவருக்காக வாலியை வதம் பண்ணுறாரு ராமர். அதுக்கப்புறம் ஹனுமனோட உதவியில தான் கடலில் நம்ம பாலம் அமைச்சு இலங்கைக்கு ராவணன்ட்ட போர் தொடுத்து நம்ம சீதையை மீட்டு நாடு திரும்பி மறுபடி ஆட்சி அமைக்கிறாரு இந்த ராமபிரான்.
வாழ்க்கையில் தனக்கு எவ்வளோ இன்னல்கள் கஷ்டங்கள் வந்திருந்தா கூட எந்த இடத்துலையுமே நேர்மை தவறாமல் நடந்து கொண்டவர் தான் இந்த ராமபிரான். அந்த ராமர் பிரானோட அழகையும் சரி அவரோட நடத்தையுமே அந்த அளவுக்கு வாய் வழியால் சொல்லி அவரோட புகழை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அழகான தோற்றம் கொண்டவர் தான் இந்த ராமபிரான். இந்த ராமபிரான் வந்து பூமியில் மனுஷனாக எப்படி பிறக்கணும், எப்படி வாழணும், ஒரு மன்னராக எப்படி ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டுனவர் தான் இந்த ராமபிரான். ராமபிரான் வந்து எதுக்காக நவமி திதியில் பிறந்தாருங்கிற கதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வந்து அஷ்டமி திதி நவமி திதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திதியில் நல்ல காரியம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்போது இந்த நல்ல காரியம் எதுவும் பண்ணாததால் அந்த அஷ்டமியும் நவமியும் வருத்தப்பட்டு மகாவிஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க. நவமி திதி அன்னைக்கும் அஷ்டமி திதி அன்னைக்கும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்வதற்கு யாருமே எல்லாருமே பயப்படுறாங்க. இருந்தாலும் எங்களை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திதிகளுமே சொல்கிறாங்க. அப்போது இந்த கஷ்டத்தோடு இருக்கிற அஷ்டமி நவமிக்கும் விஷ்ணு பகவான் தான் ஆறுதலாக சொல்கிறாரு, உங்களை இருவரையும் போற்றக்கூடிய நாள் வந்து கண்டிப்பாக வரும், அதுக்கு நீங்கள் காத்திருங்கன்னு சொல்லி சொன்னார். அதற்காகவே அஷ்டமி திதி அன்னைக்கு வந்து எம்பெருமான் வந்து கிருஷ்ணர் அவதாரத்தையும் நவமி திதி அன்னைக்கு வந்து ராமர் அவதாரத்தையும் வந்து எடுத்தாங்க. இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து கோகுலாஷ்டமியும் ராம நவமியும் அஷ்டமி திதியில் நவமி திதியில் கொண்டாடி வர்றோம். இதுதான் உண்மை. இதுக்கு தான் ராம நவமி அப்படிங்கிறது ராமர் பிறந்த தினம் வந்து நவமி திதியில் பிறந்ததால் அன்னைக்கு வந்து ராம நவமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ராமரை மனசார வணங்குறோம். ராம நவமி வந்து நம்ம வரக்கூடிய சண்டே, அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதி தான் ராம நவமி வந்து நமக்கு ராமரோட பிறந்த நாளாக நம்ம கொண்டாட போகிறோம். அதனால் நீங்கள் ராம நவமி அன்னைக்கு ராமர் கோயிலுக்கு போய் நீங்கள் மனசார ராமரை வேண்டி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு மனசார வேண்டி வேண்டுதலை வச்சிங்கன்னா ராமர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். ராமர் பிறந்த தினம்தான் நம்ம வந்து ராம நவமியாக நம்ம கொண்டாடுறோம். அதனால் ராம நவமி அன்னைக்கு ராமர் கோயில் போய் மனசார வேண்டுங்க. ராமரோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ராமரோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவலை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.